Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது நம்ம காலையிலே பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ப்ரோமோ கேப்டன்சி டாஸ்க்கு, அதில் நடந்த விளைவுகளின் தொடர்ச்சி தான் இது. அதாவது நம்ம பார்வதி தோத்துட்டாங்க, அதனால் யாருமே எனக்கு நியாயம் கேட்க வரல அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமை பார்த்து, நீங்கள் எப்பயுமே நடுநிலையாக இருப்பேன்னு சொன்னீங்களா, இப்போ எங்கே போன, இப்போ மட்டும் இப்படி பேசுகிற, நீ எப்படிலாம் பேசுவேன்னு எனக்கு தெரியும், நல்லா சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் ஹேட் பண்ணுவ அப்படின்னு சொன்னோன்னே, நான் சிரிச்சுக்கிட்டே தான் பண்ணுறேன், நீ சீரியஸாகவே எல்லாரையும் எமோஷனலாக ஹேட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளே செம பெரிய வாக்குவாதம் போகுது. அதில் விக்கல்ஸ் விக்ரம் வேற லெவலில் நம்ம விஜய் பாருவை வெறுப்பேற்றி விட்றாரு. இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை, முத முறையாக விஜய் பாருவை இப்படி வெறுப்பேற்றுற ஒரு ஆள் திவ்யாக்கு அப்புறம் இவர் தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. விஜய் பாருவால் என்ன பண்ணுறேனே தெரில. சைடில் வாட்டர்மெலன் ஸ்டாரு திவ்யாவோட கண்ணுக்கு ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவங்களுக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் என்னென்ன நடக்கும்னு தெரில. நான் லைவ் பார்க்கல, லைவ் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் என்ன கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையான்னு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம்.